உங்களால் இயலாத, முடியாத, செய்ய முடியாத கடினமான மருத்துவ குறித்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே பார்த்தீங்கன்னா வாயில் வந்து புண்ணு இருந்துக்கிட்டே இருக்கும், நாக்கில் இருக்கும், நா வாயை திறந்தாலே இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்க அப்படின்னா பல் தேய்க்கிறதுக்கும் இந்த வாய் ஸ்மெல்லுக்கும் சம்மந்தம் இல்லை. பல் தே ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வயிற்று குடல் பகுதியில் புண்ணாக இருக்கும் அப்படின்னா அதுக்கு என்ன காரணம்னா பல காரணங்கள். அதாவது ஒரு நோய் உருவாகிறதுக்கு இதுதான் காரணம்லாம் கிடையாது. வந்த நான் நோயை வந்து பார்க்குறது தான் சால சிறந்ததே தவிர, அந்த அமிலங்கள் சுரக்கும் போது பசி எடுக்கும். பசி எடுக்கும்போது நீங்கள் சாப்பிட்ணும். தேவையில்லாத நேரங்களை சாப்பிடக்கூடாது. பசி எடுத்தால் மட்டுமே சாப்பிட்ணும். அப்படி பசி எடுத்தால் மட்டும் நீங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து ஜீரண சக்தியை கொடுக்கும், ஜீரணம் ஆகாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது, அதாவது காலையில் இத்தனை மணிக்கு, ஏதாவது ஏழு மணி ஏழரை மணிக்கு நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம், மதிய உணவு ஒரு மணிக்கு சாப்பிட்லாம், ஏழரை டு எட்டு மணிக்குள்ளே சாப்பிட்லாம். தேவையில்லாத நேரம் அன்டைமில் வந்து நீங்கள் வந்து ஜீரணம் அதுக்கப்புறம் உடனே போய் தூங்குறது சரியான ஒரு, அதாவது ஒரு ஆஃப்.